என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
என்ன இன்னும் காணோம்? நேத்துமே வரல. நம்ம வராதது தப்பு பண்ணிட்டோம்ல. எப்பதான் வருவா அவ? அவளை பார்க்காம என்னால இருக்கவும் முடியல. என்ன இருக்கும், உடம்பு சரியா போயிருக்குமா? இல்ல இதுக்கு மேல நம்ம கூட பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டாளா? என்னதான் நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல. இன்னைக்காச்சும் அவ வருவாள? மணி ஒன்பதாயிடுச்சு, இன்னும் அவளை காணோம். இதுக்கு மேல வருவாளா அவ? ஒருவேளை நம்மள பார்க்க கூடாது பேசக்கூடாதுன்னு வேற ஏதாவது பஸ் ஸ்டாப்ல போய் பஸ் ஏறுறாளா? இல்ல உங்க அப்பா கூட வண்டியில போயிடுறாளா? அவ அப்பவே சொன்னா உங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணாம், யாருன்னு தெரியாம நான் எப்படி பேசுறதுன்னு எல்லாம் கேட்டா. அதனாலதான் நான் அவாய்ட் பண்ணிட்டு இருக்காளோ? இல்ல அவளுக்கு ஏதாவது ஆயிருக்குமா? ஐயோ ஒண்ணுமே புரியலையே.
ஹாய்ங்க, ஒன்பது மணி பஸ் போயிடுச்சா?
உங்ககிட்ட நேத்து தானே சொன்னேன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லி.
நீங்க எங்க தான் வெயிட் பண்றீங்க? போச்சா இல்லையான்னு கூட பார்க்கலையா?
I'm sorry, நான் பார்க்கல பஸ்.
ஐயோ, நீ என்ன இவ்வளோ கோவப்படுற? அதுலயும் எனக்கு ரொம்ப கோவமா இருக்க. என்னாச்சு உனக்கு? சார், ஏதாவது ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்?
சார், ஒரு மாதிரி வருத்தமாவே இருக்கீங்க. ரெண்டு நாள் நான் உங்களை பார்க்கறேன், பட் வருத்தமா தான் இருக்கீங்க. யாரையோ ரொம்ப தேடுற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் யாரையும் தேடல. நீங்க இந்த பஸ் ஸ்டாண்ட்ல உங்களை நான் பார்த்ததே கிடையாது.
இப்ப புதுசா தான் வந்து சேர்ந்தேன்.
ஓ அப்படியா, ஓகே.
சரி சார், சொல்லுங்க, ஏதாவது ப்ராப்ளமா?
இப்போ உங்களுக்கு என்னதாங்க பிரச்சனை? எந்த ப்ராப்ளமும் இல்லை, கிளம்புங்க.
எந்த ப்ராப்ளமும் இல்லையா?
ஐயோ எந்த ப்ராப்ளமும் இல்லை, விடுங்க. ஒன்பது மணி பஸ் போச்சா போகலையா எனக்கு தெரியாது. ஏன்னா நான் அந்த பஸ்ஸை கவனிக்கலைங்க. நீங்க என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு பஸ்ல போவீங்களா? நேற்று ஒன்பது ரெண்டு, நீங்க இன்னைக்கு ஒன்பது மணி பஸ்ஸுங்கிறீங்க.
என்கிட்ட தான் பேச மாட்டேன்ட்டீங்களா, நான் ஏன் உங்களுக்கு பதில் சொல்லணும்?
இவகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன். பத்தியா என்ன சொல்லணும்? ஒன்பதரைக்கு நேற்று வந்தீங்களா? ஏதாவது பொண்ணு வந்தாளா?
சார், என்ன பார்த்தா பொண்ணு மாதிரி தெரியலையா, பையன் மாதிரி தெரியுதா?
ஐயோ அப்படி இல்லை, உங்க கூட ஏதாவது ஒரு பொண்ணு இங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தாளா? இல்லைன்னா ஈவினிங் இந்த இடத்துல ஏதாவது ஒரு பொண்ணு உங்க கூட ஏதாவது இறங்குனாங்களா?
ஆ, ஒருத்தவங்க இறங்குனாங்க.
வந்திருந்தாங்களா?
ஆமா, என் அம்மா என் கூட தான் வந்திருந்தாங்க.
ஐயோ ப்ளீஸ் விளையாடாதீங்க. என்னோட ஒரு வருஷம் சின்னதா இருப்பாங்க. அவங்க எங்கேயாவது இறங்குனதை பாத்தீங்களா இங்க?
இல்லையே, அப்படி யாரும் இங்க வரலையே. எனக்கு தெரியல, நான் பார்த்த வரைக்கும் அப்படி எந்த பொண்ணும் இங்க வந்த மாதிரி எனக்கு தெரியல. சாரி.
ஓ வரலையா, ஓகேங்க. நல்லா தெரியுமா உங்க கூட இந்த பொண்ணு இறங்கலையா?
இல்லைங்க, என் கூட எந்த பொண்ணும் இறங்கல. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நான் ஒருத்தி மட்டும் தான் ஏறுவேன். ஈவினிங் நான் டெய்லியும் தான் வருவேன். எனக்கு தெரிஞ்சு நேத்து எந்த பொண்ணும் வரல. I'm sorry.
இல்லைங்க, இந்த இடத்துல இறங்காம இதுக்கு முன்னாடி ஸ்டாப்ல
ஏங்க, அதெல்லாம் பார்த்து நான் என்னங்க பண்ண போறேன்? அதெல்லாம் நான் பார்க்கல. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல என் கூட எந்த பொண்ணும் இறங்கல.
இறங்கலையா? அப்ப அவளுக்கு என்னதான் ஆச்சு? ஒருவேளை கோல்டு ஏதாவது பிடிச்சிருக்குமா?
மூணு நாளைக்கு முன்னாடி வந்து நான் இங்க தான் வரேன். பட் நான் உங்களை நேத்துல இருந்தா பாக்குறேன்.
ஓ அதுக்கு முன்னாடி நான் யாராவது பொண்ணு இந்த பஸ்ல ஏறினதை பாத்தீங்களா?
முன்னாடி நாள் ஒரு பொண்ணு ஏறின மாதிரி தோணுது. உங்களோட ஒரு வருஷம் சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரிஞ்சாங்க. பட் அவங்க முஸ்லீம் மாதிரி தெரிஞ்சுச்சு.
அவங்க படுதால எதுவும் போட்டிருக்க மாட்டாங்கங்க.
எனக்கு தெரியல, என்ன? ஆனா நான் பார்த்தேன், நீங்க வராத அன்னைக்கு வந்திருந்தாங்க ஒருத்தவங்க. எனக்கு சரியா தெரியலையே.
ஐயோ ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு கண்டிப்பா வந்தாங்களா?
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, அன்னைக்கு ஒரு பொண்ணு கண்டிப்பா என் கூட ஏறினாங்க. அவங்க பேரு கூட ஏதோ வித்யான்னு சொன்னாங்க.
ஆமா வித்யா, அவங்க நேத்து இன்னைக்கு வந்ததை பாத்தீங்களா?
இல்ல நேத்து இன்னைக்கு வரல. நானுமே அடுத்த நாள் தேடின வரல. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நேத்து வரவே இல்ல.
நேத்து வரலையா?
ஆமாங்க வரல. நீங்க ஏன் அவங்கள தேடிட்டு இருக்கீங்க தெரிஞ்சுக்கலாம்.
அவங்க என்னோட காதலி தான்.
என்னது என்னங்க சொன்னீங்க? என் காதுல ஏதோ தப்பா விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நீங்க ஏன் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? என்னோட காதலின்னு தானே சொன்னேன், உங்களோட லவர் நான் சொல்லவே இல்லையே.
அவங்க உங்களோட காதலியா? ஐ மீன் வித்யா உங்களோட காதலி.
ஆமாங்க, நான் அவங்கள ரொம்ப காதலிக்கிறேன்.
எத்தனை வருஷமா தெரியும் உங்களுக்கு?
ஒரு மூணு மாசமா தான் தெரியும்.
மூணு மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ள அந்த பொண்ணுக்காக இவ்ளோ வருத்தப்படுறீங்க?
மூணு மாசமா ஒரு நாளோ காதல் யாருக்கும் உண்மையா இருக்கோ உங்களுக்கு கண்டிப்பா வருத்தம் இருக்குங்க.
ஓ அப்படியா? எனக்கே தெரியாம காதலிச்சிட்டு இருக்காரு, அதுவும் மூணு மாசமா. எனக்கு ரீசெண்டா பஸ் ஸ்டாண்ட்ல தான், அதுவும் இப்பதான் ஒன் வீக் முன்னாடி நான் அவர்கிட்ட பேசவே ஆரம்பிச்சேன். ஒருவேளை லவ் பண்றது அந்த பொண்ணு வீட்ல ஏதாவது தெரிஞ்சிருந்தா அதனால வீட்ல பூட்டி வச்சிருப்பாங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, தயவு செஞ்சு ஏதாவது பேசாதீங்க.
சரி ஓகேங்க, நான் நேத்து பார்க்கவே அவங்கள நானும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா அன்னைக்கே என்கிட்ட நல்லா பேசினாங்க. அவங்க ரொம்ப அழகுங்க, அவங்க வாய்ஸ் ஒரே ஸ்வீட் தாங்க. சே சே நம்மளே நம்மள பெருமைப்படுத்திட்டு இருக்கோமே.
அப்ப ஈவினிங் கூட ஃபைவ் ஓ கிளாக் வித்யா அவங்க உங்க கூட வரலையா?
இல்லைங்க, நேற்று மார்னிங்கும் வரல ஈவினிங்கும் வரல, என்னன்னு தெரியல. அன்னைக்கு அவங்க நல்லா தான் என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க.
யாரையும் அவங்க தேடலையா?
இல்ல யாரையும் அவங்க தேடலையே, என் கூட நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க நார்மல்.
அப்போ அவங்க யாரையும் தேடவே இல்லையா? சுத்தமா ஒரு செகண்ட் கூட சுத்தி சுத்தி பார்க்கலையா?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லையே. நான் தான் ஃபர்ஸ்ட் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தேன், அதுக்கப்புறம் தான் அவங்க வந்தாங்க. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, நாங்க ரெண்டு பேரும் பாட்டுக்கு பேசிட்டு சிரிச்சிட்டு தாங்க இருந்தோம். அவங்க யாரையும் தேடலாம் இல்ல.
தேடலையா? நான் வரல ஒரு நாள் கூட அவ தேடலையா? தேடணும்னு அவளுக்கு தோணலையா? ஒன் வீக்கா பேசிட்டு இருக்கோம், ஏன் வரலன்னு கூட யோசிக்கல.
வித்யா ரொம்ப ஓவரா பேசுறாங்க, ரொம்ப வருத்தப்படுறா வித்யா. அவன் மனசு நீ கஷ்டப்படுத்திட்டு இருக்க வித்யா, உனக்கு கொஞ்சமாச்சும் புரியுதா? பரவாயில்ல விடுங்க, அந்த பொண்ணு இல்லைன்னா வேற பொண்ணு.
அதை நீங்க சொல்ல தேவையில்லைங்க, தயவு செஞ்சு விடுங்க.
நீங்க மூணு மாசம் தான் பாத்திருக்கீங்க, அதுக்குள்ள காதல்னா எப்படி?
அது மூணு மாசமா ஒரு நாளும் எனக்கு காதல் காதல் தான்.
மூணு மாசத்துல அந்த பொண்ணு உங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாம். நீங்க டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அவங்களுக்கு தோணலாம்.
உங்களுக்கு அவளை பத்தி தெரியாது, வாயை மூடிட்டு அமைதியா இருங்க.
என்ன சொன்னா இவ்வளோ கோவம் வருமா விக்ரம் உங்களுக்கு? எனக்கு தான் நீங்க யாருன்னு தெரியாம இருந்திருக்கீங்க, என்ன ஃபாலோ பண்றீங்கன்னு கூட எனக்கு தெரியல பாத்தீங்களா? மூணு மாசம் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கேன், என்ன ஃபாலோ பண்ணிட்டே இருந்திருக்கீங்கல்ல, எனக்கு தான் தெரியல கொஞ்சம் கூட. பரவாயில்ல, இப்ப தெரிஞ்சுக்கிட்டல, இது போதும். சரி ஓகேங்க, நான் வரேன்.
ஆ ஓகே, போயிட்டு வாங்க.
வித்யா போதும் வித்யா, இதுக்கு மேல அவனை கஷ்டப்படுத்தாத, விட்டு அவன் அழுந்தே எழுந்துருவான். நம்ம போயிட்டு நம்மளா வருவோம். ஹாய் விக்ரம், என்ன இவ்வளோ நேரம் சோகமா இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்ப சிரிச்சிட்டு இருக்கீங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அம்மா நேற்று ஏன் வரல நீங்க?
நேற்று நான் காலேஜ் லீவுங்க, நேற்று நான் காலேஜுக்கே வரல.
ஓ வரலையா?
என்னாச்சு?
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் வரலன்னு கேட்டேன் அவ்வளோதான்.
சரி நீங்க ஏன் வரல முந்தா நேற்று?
முக்கியமான வேலை ஒன்று இருந்துச்சா அதான் போயிட்டேன்.
இல்லை ஏதோ இப்போ சோகமா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, என்னன்னு சொல்லணும்னு இருந்துச்சு சொல்லலாம்.
அது ஒன்றும் இல்லை, ஒருத்தவங்களை பார்க்காம இருந்தனால ஒரு மாதிரி ஃபேஸ் டல் ஆயிடுச்சு.
அப்படி யாரு?
அது என்னோட வாழ்க்கையில முக்கியமான பர்சன்.
உங்க வாழ்க்கையில முக்கியமான பர்சனா?
ஆமா, எனக்கு ரொம்ப முக்கியமானவங்க. அவங்க இல்லைன்னா நான் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
அவங்க இல்லைன்னா என்ன புரிஞ்சுச்சு இதுல?
அதெல்லாம் புரியாதுங்க.
ஓ, எனக்கே புரியாது. சரி விடுங்க, புரியாமலே இருக்கட்டும். நான் கூட நான் வரலன்னு தேடிதான் வருத்தப்பட்டீங்களோன்னு நினைச்சேன்.
அப்படி கூட இருக்கலாம். உங்களோட ட்ரெஸ் சூப்பரா இருக்கு.
Thank you. நீங்களும் ஹேண்ட்ஸமா தான் இருக்கீங்க. பாக்குற பொண்ணெல்லாம் உங்க மேல விழுந்துருவாங்க.
Thank you. நீங்க விழுக மாட்டீங்களா?
அதுக்கு இந்த ஜென்மத்துல வாய்ப்பு இல்ல. நானும் ஒரு பையன் மேல கொஞ்சம் காதல்.
என்ன சொல்றீங்க?
சும்மாங்க விளையாட்டு பார்த்தேன். எனக்கெல்லாம் எந்த பையன் மேலேயும் காதல் இல்ல.
யார் மேலையுமா?
யாரு மேலேயும் இல்ல. எவ்வளவு கேட்டாலும் இல்ல இல்லதாங்க.
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
வேற எப்படி சொல்லணும்னு நினைச்சீங்க? எனக்கு ஒரு சின்ன டவுட், கிளியர் பண்றீங்களா?
தாராளமா சொல்லுங்க, கிளியர் பண்ணிட்டா போச்சு.
ஏதாவது பொண்ணை காதலிக்கிறீங்களா?
ஏன் திடீர்னு அப்படி கேக்குறீங்க?
இல்ல கேட்கணும்னு தோணுச்சு, அதனால கேட்டேன். உங்களுக்கு சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லலாம், இல்லைன்னா வேணாம்.
இருக்கு. ஒரு பொண்ணு மூணு மாசமா விடாம காதலிச்சிட்டு இருக்கேன். ஐ மீன் அந்த பொண்ணு தான் என் வாழ்க்கைக்குள்ளாரையே அப்படின்னு நினைச்சு காதலிச்சிட்டு இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் மீட்டிங் எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஏன் அந்த கேள்வி?
இல்ல எனக்கு தெரிஞ்சே ஆகணும், தயவு செஞ்சு சொல்லுங்களேன்.
ஃபர்ஸ்ட் மீட்டிங் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான்.
இந்த பஸ் ஸ்டாண்ட்?
ஆமா, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல. நீங்க ஏன் இவ்ளோ ஷாக் ஆகுறீங்க?
இல்ல இல்ல இந்த பஸ் ஸ்டாண்ட்லயா நான் கேட்டேன். ஷாக்ல ஆகல. இந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் காதலிக்க ஆரம்பிச்சீங்க ரெண்டு பேரும்.
I am sorry, ரெண்டு பேரும் இல்ல, நான் மட்டும்தான்.
நீங்க மட்டும் தானா? அந்த பொண்ணுக்கு தெரியுமா?
அந்த பொண்ணுக்கு இன்னும் தெரியாது நான் காதலிக்கிறேன்னு தெரியாது. பட் நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும்.
இப்போ இங்கயா?
இப்போ இங்க அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அப்படியா?
அப்படியே அந்த பொண்ணுக்கு என்ன தெரிஞ்சிருக்கும். நான் அந்த பொண்ணை காதலிக்கிறேன், ரொம்ப காதலிக்கிறேன்.
ஓஹோ, நல்லா வரட்டுங்க சார். என் முன்னாடியே வச்சு என்னையே நீ பேசிட்டு இருக்கல. இது நாள் வரைக்கும் கூட எனக்கு தெரியல பாரு. ஆனா இந்த மூணு நாளைக்கு உன்னை தேடும் போதே தெரிஞ்சிருச்சுடா. அதுலயும் நீ எனக்கு சொன்ன பத்தியா என் காதலியே நான் தேடுறேன்னு, அவ்வளோ தைரியம். பட் அது நான் தான் உனக்கு தெரியாதெல்லாம் தெரிய வரும்போது உனக்கு இருக்கு.
என்னாச்சு சைலண்ட் ஆயிட்டீங்க?
இல்ல நீங்க காதலிக்கிற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு சொன்னேன்.
எப்படி அப்படி சொல்றீங்க?
அது எப்படின்னு தெரியல. அந்த பொண்ணை பத்திரமா பாத்துப்பீங்க. அந்த பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவன்னு நினைக்கிறேன் என் மனசுக்குள்ளார. நல்லா பாத்துக்குவீங்க தானே? அப்புறம் இப்ப காதலிச்சுட்டு அப்புறம் காதல் இல்லைன்னு சொல்லிட மாட்டீங்களே?
உங்களுக்கு ஏன் இவ்வளவு பயம் வருது? அந்த பொண்ணுக்கு பயம் வந்தா ஒரு நியாயம் இருக்கும்.
இல்ல நான் கேக்குறேன், நல்லா பாத்துப்பீங்கல்ல?
கடைசி வரைக்கும் என் கை அவ கை கூட தான் இருக்கும்.
எப்ப உங்க காதல் அந்த பொண்ணு கிட்ட சொல்ல போறீங்க?
அந்த பொண்ணுக்கு கொஞ்சமாச்சும் நான் காதலிக்கிறேன்னு தெரியணும்ல. சோ அந்த டைம் போய் சொல்லிக்கலாம்.
ஏங்க லூசுத்தனமா பேசுறீங்க? நீங்க போய் ப்ரப்போஸ் பண்ணாலே அந்த பொண்ணுக்கு நீங்க காதலிக்கிறீங்கன்னு தெரிஞ்சிருமே. அதுக்கு முன்னாடி தான் தெரியணும்னு அவசியம் இல்லையே.
நீங்க ஒரு டேட் சொல்லுங்களேன், அந்த டேட்ல போய் ப்ரொபோஸ் பண்ணலாம்.
டேட் தானே சொல்றேன், பட் இன்னைக்கு கிடையாது, நாளைக்கு சொல்றேன்.
நான் ப்ரொபோஸ் பண்ண அந்த பொண்ணை ஏத்துப்பாங்களா?
ஏத்துக்கலாம்.
ஏத்துக்கிறீங்களா?
ஐயோ அந்த பொண்ணோட வருஷம்னா இருக்கேல அப்படி நான் சொல்றேன். அந்த பொண்ணா நான் சொல்லும் போது ஏத்துக்கலாம் தானே சொல்ல முடியும்.
அது நீங்களா இருந்து என்ன பண்ணுவீங்க?
என்ன நீங்க காதலிக்க மாட்டீங்க எனக்கு தெரியும். காதல் சொன்னா இங்கிட்டு இருந்து கைதான் நீளும். ஓகேவா?
ஓகே ஓகே, அப்போ நாளைக்கு ஒரு நல்ல டேட்டா சொல்லிருங்க. அன்னைக்கு அந்த பொண்ணுகிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வரேன்.
கவலையே படாதீங்க, ஸ்வீட் வாங்க நானே கூட வரேன். அந்த பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணு ஏத்துக்கணும். ஏத்துப்பாங்க. ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஸ்வீட் வாங்க நானே உங்க கூட வரேன். எப்படி நான் தான் உங்க கூட வரணும்?
நீங்க வந்தா என் பிளேன் எடுத்துருமே.
நான் தான் உங்க பிளான் எனக்கு எடுக்கும்.
நீங்க இந்த பஸ் ஸ்டாண்டே வெயிட் பண்ணுங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ஓ, நான் எல்லாமே என்ன கூட்டிட்டு வருவியா? ஓகே, அப்ப பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு வித்யா நீ ரொம்ப அவனை ஃபீல் பண்ண வச்சுட்ட வித்யா. அவன் மூஞ்சில இப்பதான் சிரிப்பே வந்திருக்கு. வாடா வா, என்கிட்ட காதல் சொல்றதுக்கு என்கிட்டயே நீ டேட் கேக்குறியா? எப்படி உன்னை வச்சு செய்யறேன்னு மட்டும் பாரு விக்ரம். அவ்வளோ ஈஸியால உன்னை விட்டுற மாட்டேன் விக்ரம். என்ன லவ் பண்ற நீ என்கிட்டயே சொல்ற. அதுக்கு நாள் வேற நான் குறிக்கணும். நல்ல நாளா குறிச்சு கொடுத்தரல. அன்னைக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணும் போது உனக்கு இருக்கு, அன்னைக்கு இருக்க விக்ரம் உனக்கு.
நீ ஒரு நல்ல நாளா சொல்லு வித்யா. அன்னைக்கு உன்கிட்ட வந்து நான் ப்ரொபோஸ் பண்றேன். அன்னைக்கு நீ ஷாக் ஆகுவ கண்டிப்பா. நான் ஆகுறேன்னு நீ ஆகுறியான்னு தெரியல, யாரோ ஒருத்தர் ஷாக் ஆக போறோம். அன்னைக்கு உன்னோட சிரிப்பை பாக்குறேன்னா இல்ல உன்னோட அடியை வாங்க போறேன்னு எனக்கே தெரியல பிரியா. பாக்கலாம், நீ ஒரு டேட் சொல்லுவல, அந்த டேட்ல நான் வந்து ப்ரொபோஸ் பண்றேன் உனக்கு. உன்கிட்டயே கேட்டு உன்கிட்டயே வந்து ப்ரொபோஸ் பண்ண போறேன்னா சீக்கிரமா அந்த நாளை சொல்லிடு.
ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். உயிரே உன்னை பார்த்ததும் உலகே புதியதானதே.
என்னை படைத்த அந்த தெய்வம், என்னை சுமந்த அந்த தெய்வம், இவை இரண்டும் உந்தன் கண்ணில் பார்க்கிறேன்.
பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
என்ன பூபதி உள்ள வேலை செஞ்சுட்டு இருக்க, எதுக்கு இப்படி கூப்பிட்டுட்டு இருக்க?
அம்மா எங்க உன் தம்பி?
அவன் மொட்டை மாடியில உட்கார்ந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு இருக்கான்.
அவனை கூப்பிடு சீக்கிரம்.
போ பூபதி, பாவம் பூபதி, அவன் அங்க இருந்து திரும்பி இவ்வளவு தூரம் நடந்து வரணும்.
சரி விடு, கண்ணை மூடு.
எதுக்கு?
கண்ணை மூடுனா மூடு.
ஐயோ ஏன் பூபதி இப்படி பண்ற?
கண்ணை மூடுமா.
கண்ணை மூடிட்டு என்னாச்சு?
இப்ப கண்ணை தொற.
என்ன பூபதி கண்ணை மூடுங்கிற துறங்கிற?
தொறன்னா தொற.
பூபதி என்னது?
உனக்காக தான்.
எனக்காக இதெல்லாம் எதுக்குடா?
ஏன் நான் வாங்கி கொடுக்க கூடாதா?
இதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்.
அது வேற யாராவது வாங்கி கொடுத்தா, நான் வாங்கி கொடுத்தா நீ போட்டுதான்.
எதுக்குடா கோல்டு இல்லல எனக்கு? நீ ஒரு அஞ்சு ரூபாய் கம்மல் வாங்கி கொடுத்தாலும் எனக்கு நல்லா தானே இருக்கும்.
என்ன நான் வாங்கி கொடுத்தா நீ போட்டுக்க மாட்டியா?
இல்ல பூபதி, இவ்வளோ காஸ்ட்லியாலாம் எனக்கு எதுக்கு பூபதி?
இனிமே உன் காதுல இந்த கம்பலை நான் பார்க்கணும்.
ஏ என்னடா, எனக்கு தான் இதெல்லாம் பிடிக்காதுன்னு தெரியும்.
நீ அமைதியா இரு, நானே போட்டு
பூபதி நீ வாங்கி கொடுத்தது எனக்கு சந்தோஷம் தான், நான் உள்ளார வச்சுக்கிறேன்டா.
போடுறதுக்கு வாங்கி கொடுத்தனா உள்ளார வைக்கிறதுக்கு வாங்கி கொடுக்குறேனா?
ஏன் பூபதி இவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் எனக்கு வாங்கிட்டு வந்து? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது பூபதி.
பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் வாங்கி கொடுத்தா நீ போடணும் பிரியா.
என்ன பூபதி, போ பூபதி. நீ கூட நான் கொண்டு போய் உள்ளார வச்சுக்கிறேன், ஆனா நான் போடலடா.
இப்ப நீ இதை போட மாட்ட, அப்ப இந்த பூபதி வாங்கி கொடுத்தா நீ செய்ய மாட்டேன்னா போ.
இல்ல பூபதி,
நீ இப்படி சொன்னாலே கேட்க மாட்டேன், நானே போட்டு விடுறேன்.
போ பூபதி, விடு பூபதி, நானே பாத்துக்கிறேன்.
நீ அமைதியா இரு, நானே போட்டு விடுறேன். உன்கிட்ட கொடுத்தா நீ போட மாட்டே, கொண்டு போய் உள்ளார வச்சிருவ.
ஏன் பூபதி இப்படி பண்ற?
எப்படி பூபதி, சூப்பரா இருக்கா?
என் தங்கத்துக்கு சூப்பரா இருக்கு.
ஆனா இவ்ளோ தூரம் எனக்கு செய்யணுமா?
உனக்கு காதுல கம்மல் போட்டா சூப்பரா இருக்கும். அதனாலதான் தேடி கண்டுபிடிச்சு கடை கடையா ஏறி உனக்கு ஏத்த மாதிரி கம்மல் நான் வாங்கிட்டு வந்தேன்.
நல்லா இருக்குல்ல பூபதி ஆடும்போது?
சூப்பரா இருக்கு பிரியா.
உன் முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன். காதோர லோலாக்கு கதை சொல்லுதையா, காதோர லோலாக்கு. என்னாலும் நான் உந்தன் சொத்து, இஷ்டம் போல அழுக்கட்டு, மேலும் கீழும் மெல்ல தொட்டு மேளம் போல என்னை.
ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பூபதி.
எனக்கு தெரியும் என் பிரியாக்கு நான் வாங்கி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்னு. அதனாலதான் உன்னை கூட கூப்பிடாம நான் போய் வாங்கிட்டு வந்தேன். உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு பூபதி. உனக்கு கம்மல்ல வாங்க தெரியும் போல.
அதெல்லாம் தெரியும். சின்ன வயசுல இருந்து ஒவ்வொன்றா உனக்காக நான் செய்யறேன். இதை கூட எனக்கு செய்ய தெரியாதா?
அதுதான் ஏன் பூபதி இப்படி பூபதி உன்னால இப்படி இருக்க முடியுது? எனக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறடா.
நீயும் கவினுக்காக ஒவ்வொன்றையும் எப்படி பார்த்து பார்த்து செய்யறியோ அதே மாதிரிதான் நான் உனக்காக பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்படுறேன். கடைசி வரைக்கும் உனக்காக ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
கடைசி வரைக்கும் நான்
எப்பவுமே உனக்காக நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அப்படியா பூபதி? இப்படி இப்படி டைலாக்ல பேச ஆரம்பிச்ச?
அடி வாங்காத. அம்மா கையை என்னாச்சு இப்படியே வச்சிருக்க?
அது ஒண்ணும் இல்ல, வெங்காயம் அரிஞ்சிட்டு இருந்தேனா அப்புறம் கையை கண்ணில் வச்சுட்டேனா அதுக்காக தான் இப்படி வச்சிருக்கேன். என் கம்மல் சிக்கு சிக்குன்னு ஆடும்போது சூப்பரா இருக்கு Boopathi. Thank you so much Boopathi.
நமக்குள்ளே இந்த thanks எல்லாம் தேவையா?
இல்லடா சூப்பரா இருக்குன்னு சொல்றேன். இவ்வளோ கியூட்டா இருக்கு தெரியும். ஆனா நீ வாங்கிட்டு வரும்போது இதெல்லாம் எதுக்குன்னு தோணுச்சு. ஆனா இப்பதான் ஐயோ வாங்கிட்டு வந்துட்டானேன்னு தோணுது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பூபதி இந்த கம்மல்.
நான் வாங்கி கொடுத்தது உனக்கு பிடிக்காம போகுமா? சின்ன வயசுல இருந்து நான் எதை வாங்கி கொடுத்தாலும் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் சொல்றியே தவிர நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது.
அது வேற ஒண்ணும் இல்ல பூபதி, எனக்காக இவ்வளோ தூரம் ஏறி இறங்கி நீ செய்யும் போது அது எப்படி நல்லா இல்லாம போகும்? ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறப்போ எனக்கு நல்லா இல்லாம போகுமா பூபதி? சூப்பரா இருக்கு பூபதி, உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பூபதி வாங்கி கொடுத்தது எனக்கு பிடிக்காம இருக்குமா? பிடிக்கலன்னு தான் எனக்கு சொல்ல தோணுமா பூபதி? இது கவின் தான் வரட்டும், கவின் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நான் போய் காட்டுறேன்.
ஆரம்பிச்சிட்டியா?
பின்ன என் பூபதி வாங்கி கொடுத்தா நான் சொல்ல வேணாமா?
நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லுமா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா பூபதி, எனக்கு ஒரு சின்ன டவுட்.
என்ன டவுட்? மேடமுக்கு எப்ப பார்த்தாலும் டவுட் தான் வருமா?
ஆமாண்டா, டவுட் தான் வரும். இல்ல கவினோட அப்பா வந்தாங்களே, கவினோட அப்பா கூட ஏன்டா சேர்த்து வைக்க கூடாது? பாவுல கவின்.
அம்மா சாமியே இப்பதான் சந்தோஷமா இருக்கேன். தயவு செஞ்சு அவரை பத்தி பேசாத. உனக்கு அம்மா அப்பாவா நான் இருக்கேன், எனக்கு அம்மா அப்பாவா நீ இருக்க, அவனுக்கு நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், அது போதும். இதுக்குள்ள தயவு செஞ்சு வேற யாரும் வர வேணாம். நம்ம மூணு பேர் இருந்தாலே போதும்.
அப்பா பேசலப்பா, சந்தோஷமா இருக்கேன். அப்புறம் நீ கோவப்பட ஆரம்பிச்சிருவ.
உண்மையை சொல்ல, எனக்கு அம்மா அப்பாவா நீ இருக்க, உனக்கு அம்மா அப்பாவா நான் இருக்கோம். அது என்ன கவினுக்கு மட்டும் வேற யாரையாவது கொண்டு வரலாங்கிற நீ? அவங்க அப்பா வந்து கூட்டிட்டு போகணும்னு ஏன் சொல்ற நீ? அது ரொம்ப தப்பு தானே. இவ்வளவு நாள் நம்ம கூட இருந்துட்டு அவனால பிரிஞ்சு போக தோணுமா? அது அவனுக்கு சுத்தமா தோணவே தோணாது. இல்ல உன்னையும் என்னையோட விட்டு பிரிஞ்சு போக அவனுக்கு தோணுமா? அவனுக்கு தோணிட்டா அவ்வளவுதான். அன்னைக்கே பார்த்தல எவ்வளவு கோவமா போனான்னு. அவன்கிட்ட இதுக்கு மேல எதுவும் பேச வேணாம். அவனுக்கு நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், அது போதும் அவனுக்கு. இதை விட வேற என்ன வேணும் அவனுக்கு?
ஆஹா, அவனுக்கு எதுவும் வேணாப்பா, நான் எதுவும் பேசல. உங்க ரெண்டு பேத்துக்கிட்டையும் தான் பேச முடியுமா? மித்த எல்லாத்துலயும் நான் சொல்றதை கேட்பீங்க. ஏதோ ஒரு விஷயம் சொன்னா மட்டும் கேட்டுறாதீங்க.
எல்லாத்தையும் கேட்கறோம்னா அதெல்லாம் நல்லது, இது நல்லது கிடையாது.
ஆ கரெக்ட் தான்ப்பா. ஆமா பூபதி, எனக்காக இவ்ளோ செஞ்சிருக்கேன், உனக்கு என்ன வேணும் பூபதி?
எனக்கு பெருசாலாம் இது வேணாம். கொஞ்ச நேரம் உட்காந்து உன் மடியில தூங்கிக்கிட்டுமா?
என்னடா எப்போதுமே அதை தான் கேக்குற.
கொஞ்ச நேரம் உன் மடியில படுக்கலாமா வேணாமா?
உனக்கு இல்லாமல பூபதி படுவா. என்ன பூபதி தூங்குறேன்னா முழிச்சிட்டு இருக்க?
உன்னோட தான் நினைச்சேன் இப்படியே படுத்துட்டு இருக்கலாம்னு தோணுது.
ஏன் சார் பண்ண மாட்டீங்க? என் கால் வலிக்க போகுதுடா.
அதெல்லாம் என் பிரியா கொலிக்காது, நான் தானே படுத்திருக்கேன். நான் என்ன அவ்வளோ வெயிட்டா? இல்ல இல்ல.
அதெல்லாம் ஓகே, எப்ப பார்த்தாலும் நீ எனக்கு வாங்கி தர.
ஆஹ் இப்ப அதுக்கு என்ன, நான் எதுவும் உனக்கு செய்யக்கூடாது, எதுவும் வாங்கி கொடுக்க கூடாது, அந்த உரிமை எனக்கு இல்லையா?
முழு உரிமை உனக்கு இருக்கு பூபதி, இருந்தாலும் நீ எனக்கு வாங்கி தர. நான் ஏதாவது உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டா ஏன்டா மடியில படுத்து தூங்குனா மட்டும் போதுங்கிற. எப்போதுமே நான் சின்ன வயசுல இருந்து கேட்கிறேன், எல்லா டைமும் நீ இதை தான் சொல்ற, உன் மடியில படுத்து கொஞ்ச நேரம் தூங்குனா போதுங்கிற. சின்ன வயசுல எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ளவர் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அந்த ஃப்ளவருக்கு பதிலாக உனக்கு என்னடா வேணும்னு கேட்கும் போது உன் மடியில படுத்து கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேன்னு தான் சொன்னேன். எப்படி பூபதி, நான் செய்யறது எதுவும் உனக்கு வேணான்னு தோணுதா பூபதி?
அப்படியெல்லாம் எதுவுமே இல்லையே.
அப்புறம் என்ன நான் எப்ப கேட்டாலும் வேணான்னு சொல்றேன்?
இது ஒரு தனி ஹாப்பி. உனக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்துட்டு உன் மடியில படுத்து தூங்கும் போது நிம்மதியா இருக்கும். எனக்கு அதுவே நீ கொடுக்கற பெரிய பரிசு தான். அதை விட வேற என்ன பரிசு எனக்கு வேணும்? உனக்கு வாங்கி கொடுக்கும் போதெல்லாம் உன் மடியில படுத்து தூங்கும் போது நிம்மதியா தூங்குவேன். ஒரு மாதிரி ரிலாக்ஸா மனச ஃபுல்லா சந்தோஷமா தூங்குவேன்.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னு தெரியல, அது ஒரு மாதிரி தனி சந்தோஷம்னு சொல்லலாம். ஏன்னா இன்னொரு தாய் மாதிரி நீ எனக்கு.
அப்படியா?
அப்படியேதாம்மா.
இதுக்கு மேல நீ கேட்கறியோ இல்லையோ, நானா ஏதாவது செய்யறேன்டா.
எனக்காக நீ ரொம்ப செய்யணும்லாம் அவசியம் இல்லை. இப்படியே உன் மடியில படுத்து கொஞ்ச நேரம் தூங்குனா மட்டும் போதும் எனக்கு. நான் எப்பெல்லாம் கேக்குறேனோ அப்பெல்லாம் உன் மடியில படுத்து தூங்குனா மட்டும் போதும். வேற எதுவும் பெரிய ஆசைலாம் எனக்கு இல்ல. வேற எதுவும் உன்கிட்ட நான் கேட்க மாட்டேன். கடைசி வரைக்கும் உன் மடியில எப்பெல்லாம் நான் கேக்குறேனோ அப்பெல்லாம் மடியில தூங்கணும்.
ஓ போதும் பூபதி, நீ மட்டும் எனக்கு எல்லாம் வாங்கி கொடுப்ப, நான் எதை செஞ்சாலும் நீ வாங்கிக்க மாட்ட.
வாங்கிப்ப. நான் இந்த பரிசு மாதிரி எந்த பரிசும் எனக்கு வராதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே, எனக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு நீ நினைக்கிற.
அப்படியெல்லாம் இல்லம்மா, இதுக்கு மாதிரி உனக்கு கஷ்டம் கொடுப்பேன். இப்படி மடியில படுத்துட்டு இருக்கிறதே உனக்கு ஒரு சின்ன கஷ்டம் தானே.
இதெல்லாம் எனக்கு கஷ்டமே இல்லை பூபதி, இது எனக்கு சந்தோஷம் தான். என் கவின் என் கூட இருக்கா, நீ என் கூட இருக்க, எனக்கு எதுவும் வேணாம் பூபதி. இப்படியே கடைசி வரைக்கும் உங்க கூட இருந்தா அது போதும் பூபதி எனக்கு.
நீ கவலைப்படாது, எப்போதும் கடைசி வரைக்கும் நான் உன் கூட இருப்பேன், நீ என் கூட தான் இருக்கணும். கவினும் நம்ம கூட தான் இருக்கணும். கவின் அப்பா கூட அனுப்பிச்சு விடுற அப்படியெல்லாம் யோசிக்காது, சரியா?
எப்பா போதுப்பா, விடுங்க, எதுவும் யோசிக்கல. அவளாம் என்னை விட்டு போக முடியாது. அவனுக்கெல்லாம் அப்படி தோணாது. என்னை விட்டுட்டு போகணும்னு அவனுக்கு தோணுமா? அதெல்லாம் அவனுக்கு தோணாது. எப்போதும் அவன் என் கூட இருக்கணும்னு தான் நினைப்பான்.
அப்ப நாங்க
நீயும் தான் பூபதி, உன்னை என்னால விட்டு கொடுக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் கிடைச்ச பொக்கிஷம் நீ, ரெண்டாவதா கிடைச்ச பொக்கிஷம் அவன். இந்த ரெண்டு பொக்கிஷத்தையும் என்னால விட்டு கொடுக்க முடியாதுப்பா யாருக்கும். இந்த ரெண்டு பொக்கிஷமும் எனக்கு மட்டும்தான். கடைசி வரைக்கும் இந்த ரெண்டு பொக்கிஷத்தெல்லாம் விட மாட்டேன். என் கூடயே பத்திரமா வச்சுப்பேன்.
எப்போதும் நாங்களும் எங்க பொக்கிஷத்தை விட்டு தர மாட்டோம். கவினும் சரி நானும் சரி.
சரி பூபதி, உனக்கு எப்படி தெரியும் அவர் கெட்டவருன்னு?
அதெல்லாம் ஒருத்தவங்களை பார்த்தாலே தெரியும்.
அப்போ நான் நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா?
என்னோட பிரியா என்னைக்குமே சொக்கு தங்கம் தான்.
ம் ஓகே பூபதி.
எப்போதுமே என் பிரியா நல்ல பொண்ணுதான். யாருக்கும் கெடுதல் செய்ய மாட்டா, எதுவும் செய்ய மாட்டா. அவ என்னோட தேவதைன்னு தான் சொல்லுவேன்.
அப்ப கவினுக்கு?
கவினுக்கும் நீ ஒரு தேவதை தாமா. கடைசி வரைக்கும் எங்க ரெண்டு பேத்தையும் தனித்தனியா விட்டு கொடுத்துறாத.
அதெல்லாம் உங்க ரெண்டு பேத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. ஒரு கண் நீதான், ஒரு கண் அவன் தான்.
அப்ப நீ
என் கூட தான் இந்த ரெண்டு கண்ணும் இருப்பாங்க. அது போதாதா? உங்க ரெண்டு பேர்த்தோட கண்ணுல நான் இருக்கேன், இது போதுமே.
இன்னுமா வேலை செஞ்சுட்டு இருந்த இப்ப உட்காந்துட்ட.
பின்ன என் பூபதி கேட்கும் போது எனக்கு வேலை முக்கியமா இங்க உட்கார்றது முக்கியம்னு கேட்டா எனக்கு பூபதி தான் முக்கியம்.
பாட்டி கத்திட்டு இருக்க போற.
அதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தேன். வரத்துக்கு லேட் ஆகும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். எப்படியும் உன் கூட வந்தா கொஞ்ச நேரம் உட்காந்து பேசணும்னு சொல்லுவேன், அதனால சொல்லிட்டு தான் வந்தேன்.
சரியான ஆள்தாம்மா நீ.
சரி சரி தூங்கு நீ. நல்லா பூபதி தூங்குறான். எப்போதுமே என் மடியில படுத்தா கொஞ்ச நேரத்திலேயே தூங்கிடுறான். எப்படி இருந்தா தெரியல. ரொம்ப அழகா இருக்க பூபதி நீ. தூங்கும் போது ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க தெரியுமா நீ? அதுவும் என் மடியில படுத்து தூங்கும் போது அவ்வளவு சூப்பரா தூங்குற தெரியுமா, சின்ன குழந்தை மாதிரி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் பூபதி.
அம்மா பிரியா,
ஐயோ பாட்டி கத்தாதீங்க.
என்னாச்சுமா?
பூபதி தூங்குறான் பாட்டி, கத்தாதீங்க. சரி எதுக்கு எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஓ தூங்கிட்டு இருக்கானா? சரி ஏதாவது சாப்பிட்றானான்னு கேட்கலான்னு தான் வந்தேன்.
அவன் தூங்கிட்டு இருக்கான் பாட்டி, அப்புறமா வாங்க. அவன் எந்திரிச்சானா நான் சாப்பாடு போட்டு கொடுத்துக்கிறேன்.
அவனுக்கு தலைவாணியை வச்சு விடு. இதுக்கும் மடியில போட்டு தூங்க விட்டுட்டு இருக்க?
ஐயோ பாட்டி, அவன் நிம்மதியா தூங்குற விடுங்க.
சின்ன வயசுல இருந்து இப்படியே பண்ணு நீ.
ஐயோ பாட்டி கத்தாதீங்க, தூங்குறான்.
அம்மா நான் கத்தல.
கம்மல் எப்படி பாட்டி இருக்கு?
என் தங்கத்துக்கு சூப்பரா இருக்கு. யார் வாங்கி கொடுத்தது? பாட்டியை கூப்பிடாமலே நீ போய் வாங்கிட்டு வந்துட்ட தானே?
ஐயோ பாட்டி, இது நான் வாங்கினது இல்ல, பூபதி வாங்கி கொடுத்தான்.
ஓ பூபதியா, அதனாலதான் மடியில படுத்துட்டு இருக்கான்.
அமைதியா இருங்க, கத்தாதீங்க.
தெரியுமா நான் கத்தல, நீ தூங்க வை, நான் போறேன். சின்ன வயசுல இருந்து ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்து கொடுக்க வேண்டியது, உன் மடியில படுத்து தூங்க வேண்டியது.
பரவாயில்ல, அவனை திட்டாதீங்க, நீங்க போங்க, அவன் தூங்கட்டும் கொஞ்ச நேரத்துக்கு.
அப்பா சின்ன குழந்தைங்க கூட தூங்கும் போது இவ்வளோ யாரும் பேச மாட்டாங்க, நீ நல்லா பேசு.
ஐயோ நீங்க போங்க பாட்டி, நான் அப்புறமா வந்து உங்ககிட்ட பேசுறேன்.
சரிம்மா நான் வரேன்.
சரி சரி போங்க போங்க. அவன் மேல இருக்கான், அவனை கூப்பிடுங்க கொஞ்சம். ஆடி படியெல்லாம் ஏறி போய் கூப்பிடாதீங்க, வெளியில நின்று கூப்பிடுங்க, அவன் வருவான். பொறுமையா கூப்பிடுங்க.
ஐயோ பொறுமையா எப்படி கூப்பிடுறது?
இங்க போய் பொறுமையா கூப்பிடுங்க, உங்க காதுல விழுகும்.
சரிம்மா நான் வரேன்.
ஐயோ பூபதி கியூட்டா இருக்க பூபதி.
வேண்டும் உந்தன் மடி மீது உறக்கம், இதுதான் அன்பே நான் எங்கும் சொர்க்கம். ஆகாது போல் வேறெந்த உறவும், நீதான் உயிரே என் தாயின் வடிவம். கனவெல்லாம் நினைவாகி நீயானதே, உன்னால உன்னால நான் என்ன தொலைச்சனே.